Puducherry cyber crime காவல் நிலையத்தில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் ஆன்லைன் போனில் பெண்கள் நிர்வாணமாக வந்து தங்களிடம் பேசி அதை வீடியோ ரெக்கார்ட் செய்து ஆன்லைனில் விடுவதாக மிரட்டி பணம் கேட்கிறார்கள் என இருவர் கொடுத்த புகார் மீது தீவிர விசாரணை செய்து வருகிறது cyber crime police. Puducherry cyber crime காவல் நிலையத்தில் கிருமாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த குமார் மற்றும் கருவடிக்குப்பம் ஆனந்தம் நகர் பகுதியைச் சேர்ந்த சேகர் இவர்களுக்கு மொபைல் போனில் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் ஆன்லைனில் இருந்து வந்த வீடியோ கால் ஆன் பண்ணி பேசும்பொழுது எதிர்த்தரப்பில் ஒருவர் நிர்வாணமாக தங்களிடம் பேசினால் நாங்களும் அவரிடம் பேசினோம். அதை ஸ்கிரீன் ரெக்கார்ட் செய்து வைத்துக் கொண்டு நீங்கள் பணம் அளிக்காவிட்டால் இந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் விட்டுவிடுவதாக மிரட்டுவதாக சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகார் மீது முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா மற்றும் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கரன் உத்தரவின் பேரில் ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி உள்ளிட்டோர் வழக்கு பதிவு செய்து அவர்களுக்கு வந்த போன் ஆன்லைன் முகவரியை வைத்து தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். மேலும் ஆய்வாளர் தியாகராஜன் இது தொடர்பாக கூறுகையில், இணைய வழி கணக்கில் இருந்தும் அல்லது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற செயல்களில் இருந்தும் போன் கால்ஸ் வந்தால் பொதுமக்கள் அதை எடுக்க வேண்டாம் என்றும் ஆன்லைனில் வரும் எண்ணற்ற விளம்பரங்களை நம்ப வேண்டாம் என்றும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார்.